Hi everyone, 7.5 reservation பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வரதுக்கு முன்னாடியே தொண்டை ஒரு மாதிரி கரக இருக்குது. சரி, ஓகே. 7.5 Reservation, அதாவது ஜென்ரலில் 92.5% ஜென்ரல் அவங்க 7.5% இடஒதுக்கீடு அப்படின்னா 4 வருஷமும் ஃபுல் ஃப்ரீ அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உண்மையா சார்? ஆமாம், உண்மைதான். எல்லா கல்லூரிலையும் ப்ரைவேட்டு, கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் எய்டு எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் இன்ஜினியரிங்கில் ஃபுல் ஃப்ரீ. 4 வருஷத்துக்கும் டிரான்ஸ்போர்ட்டு, ஹாஸ்டலு, டியூஷன் ஃபீ, எந்த ஃபீயும் அவங்கக்கிட்ட வாங்கக்கூடாது. ஆனால் சில ப்ரைவேட் கல்லூரிகள் 10,000, 15,000, 40,000 வாங்குறான்னு கேள்விப்பட்டேன். பட் இது ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறது நம்ம கவர்மெண்ட்லேருந்து. நம்ம முதலமைச்சர் அவர்களே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க வாங்கக்கூடாதுன்னு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது யாராவது எந்த காலேஜில் வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். அப்போ தான் எல்லாத்துக்கும் அந்த இலவச கல்விங்கிறது போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா 7.5 ரிசர்வேஷனுக்கு சப்போர்ட் பண்ணலாம், எல்லாத்துக்கும் போய் சேரும். ஸோ நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரியுதில்லை, 7.5ல் எப்படா சாய்ஸ் பண்ணி பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ இப்போ ஜென்ரல் கவுன்சிலிங் பற்றி பார்க்க போகிறோம். Round 1, round 2, round 3, 3 ரவுண்ட்லேயும் 7.5 Reservation-போட்டி எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி 7.5க்கு என்னெல்லாம் விஷயம் அட்வான்டேஜாக இருக்குன்னா, 7.5 ஃபுல் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ, ஒத்த காசு கூட வாங்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா புதுமை பெண் திட்டம் 1000 1000 ரூபா கிடைக்கும். முதல்வன் திட்டம் 1000 1000 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா 4 வருஷத்துக்கு. அது ஒன்று. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வர படிச்சிருக்கீங்க, கவர்மெண்ட் எய்டுக்கே கிடைக்கும் போது கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக 6லேருந்து 12 வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் இவ்வளோ பெனிஃபிட்டு. ஸோ இது எல்லாமே அரசாங்கம் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்து ப்ரைவேட்டு, கவர்மெண்ட், கவர்மெண்ட் எய்டு எதில் படித்தாலும் ஓகேவா. ஸோ இப்போது இந்த சீட்டு உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஆனால் மொத்தமாக நம்ம தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங்கில் 14,000 சீட்டு தான் இந்த வருஷம் இருக்குது. இப்போது இ புக்லெட் வந்தால் இன்னொரு விஷயம் தெரியும். என்னென்னா 7.5க்கு தனியாக எங்கேயுமே காட்டாது, ரேங்க் லிஸ்ட் காட்டாது, எதுலேயுமே காட்டாது, TNEA வெப்சைட்டில் பார்க்க முடியாது. சரி, எப்படின்னு தெரியும். ஒரு கல்லூரியில் ஒரு காலேஜ்னு எடுத்திங்கன்னா, ஒரு காலேஜில் ஒரு ட்ரிபிள் இ, ECE, CSC எடுத்திங்கன்னா 60 சீட் இருக்குன்னா அதில் 7.5% சீட்டு வந்து 7.5, அதுதான் அர்த்தம். இப்போ 100 சீட் இருக்குன்னா, ஒரு கல்லூரியில் 300 சீட் இருக்குன்னா நீங்கள் 7.5ஆக கன்வெர்ட் பண்ணுங்கள். அந்த 7.5% சீட்டு மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். 100 சீட்டில் 7.5 சீட்னா 8 சீட்டாகவும் தரலாம், 7 சீட்டாகவும் தரலாம். அப்போ மொத்தத்தில் கம்மியாக தானே இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு 14,000 சீட்டு தான் மொத்தமாக இருக்குது. ஆனால் நல்லா கேட்டுக்கோங்க, 46,848 பேர் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்திருக்கு, கவர்மெண்ட் ரேங்க் வந்திருக்கு. Which means 7.5 reservation government ஸ்கூலில் படித்தவங்களும் இவ்வளோ பேர் இருக்காங்க.
ஸோ உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நடுவில் வீடியோவில் போட்டு எப்படின்னு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போது உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். நல்லா கேட்டுக்கோங்க, ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். ஒன்று ஜென்ரலில், இன்னொன்று வந்து கவர்மெண்ட்டு 7.5 Reservation. Sir எங்கே சார் போய் பண்ணணும்? அதுக்கு ஒரு டேட் இருக்கா? ஃபஸ்ட்டு ரவுண்டில் 14ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் அதே தான். ஜென்ரல் கவுன்சிலிங் எப்போ வருமோ அதே லிங்க்கு தான் அப்போவும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அது ஜென்ரல் லிங்க்கும் ஓப்பன் ஆகும், 7.5 ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும். ரெண்டுலேயுமே நீங்கள் பண்ணணும். அப்போ ரெண்டு காலேஜ் கிடைக்குமா சார்? ஆமாம், நீ 7.5ல் நீங்கள் பண்ண விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள். ஜென்ரலில் பண்ண விருப்பம் இல்லைன்னா பண்ணாமல் இருக்கலாம். ரெண்டுலேயுமே பண்ணணுமான்னு கேட்டால் அது உங்கள் விருப்பம். அதாவது ஏதோ ஒன்றில் பண்ணாலும் சரி, இல்லை ரெண்டில் பண்ணாலும் சரி. இப்போ ரெண்டுலேயும் பண்ணி ரெண்டு காலேஜ் அடுத்த நாள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டில் நீங்கள் எது கன்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதுதான் சரிங்களா. இப்போ ஜென்ரல் விட்டுட்டிங்கன்னா ஜென்ரல் போயிடும், 7.5ல் கிடச்சிரும். சரியா? 7.5 வேண்டாம்னா ஜென்ரலில் கிடச்சிரும். ஜென்ரலில் நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அக்செப்ட் அண்ட் ஜாயின் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு ஜென்ரலில் கிடச்சிரும். அது உங்கள் விருப்பம். இப்போது ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் ஒரே டேட் தான். அதே டேட்டுக்கு ஜென்ரல் நீங்கள் இருப்பீங்கல்ல, அதே சமயம் தான் உங்களுக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும், வேறு எப்பவும் கிடையாது. 14ஆம் தேதி 16ஆம் தேதி முடி ஃபஸ்ட் ரவுண்டு, செகண்ட் ரவுண்டு 26ஆம் தேதி 28ஆம் தேதி முடி, தேர்ட் ரவுண்டு 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி முடி. ஸோ இந்த மாதிரி நமக்கு போகும். எப்போ உங்களுக்கு ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ தான் ரெண்டு லிங்க்குமே ஓப்பன் ஆகும். ஓகே, சரி. இப்போ Round 1ல் போட்டி எப்படின்னு பார்க்கலாம். போட்டி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ரேங்க்கு ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து 2662 பேரை கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஃபஸ்ட் ரவுண்டில் கட்டாயமாக எல்லாத்துக்குமே 7.5 Reservation இலவச சீட்டு கிடச்சிரும். ஏன்னா 2000 சொச்சம் பேர் தான் இருக்கான். அதில் ஓசியில் பார்த்தீங்கன்னா 27 பேர், டோட்டலாக இவ்வளோ பேர். ஓசியில் இவ்வளோ பேர், பிசியில் 1045 பேர், டோட்டலாக இவ்வளோ பேர். அடுத்து பிசிஎம்மில் 80 பேர், டோட்டலாக பிசிஎம்மில் இவ்வளோ பேர். அடுத்து எம்பிசியில் 1181 பேர் தான், டோட்டலாக இதில் அதிகமாக இருக்காங்க. எஸ்சியில் 277 பேர் தான், ஈஸியாக கிடச்சிரும். எஸ்சியில் இவ்வளோ பேர், எஸ்சியில் 42 பேர் தான், எஸ்டியில் 10 பேர் தான், டோட்டலாக பார்த்துக்கோங்க. ஸோ அப்போது உங்கள் ரவுண்டில் உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேருன்னு பாருங்கள். அதில் கவர்மெண்ட் கம்யூனிட்டி ரேங்க்குன்னு ஒன்று உங்களுக்கு இருக்கும். அதை சார்ந்து தான் ரிசர்வேஷன் அடிப்படையில் 7.5லையும் கிடைக்கும். ஸோ அதனால் 7.5ல் உறுதியாக உங்களுக்கு ஒரு கல்லூரி, நல்ல கல்லூரி கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு நல்ல கல்லூரி எதுவும் கிடைக்கல, 7.5ல் வச்சு உங்களுக்கு பிடிக்காத கல்லூரி கிடைச்சா ஜென்ரல் எடுத்துக்கலாம், ஜென்ரல் எடுத்துக்கலாம். சரிங்களா? 14,000 சீட்டு தான் இருக்குது. 48,000 பேத்துக்கு, 46,000 பேத்துக்கு எப்படி சார் சீட் கிடைக்கும்னா, ஃபஸ்ட் ரவுண்டு ஓகே தப்பிச்சிட்டான், செகண்ட் ரவுண்டு தான் பிரச்சனை. 178லேருந்து 143 வரைக்கும் கூப்பிட்றாங்க கட் ஆஃப். கவர்மெண்ட் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 2663 ரேங்க்லேருந்து 18,921 ரேங்க் முடி கூப்பிட்றாங்க. டோட்டலாக எவ்வளோ பேர் இருக்கான்? ஸோ இதில் டோட்டலாக இந்த ரவுண்டில் எவ்வளோ பேர்னா 16,259 பேர். மொத்த சீட்டே 14,000 பேர். எப்படி சார் சீட் கிடைக்கும்? இதில் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் 7.5 பண்ணுவீங்க, ஜென்ரலில் பண்ணுவீங்க, 2 லிங்க் எடுத்து. 7.5ல் தப்பாக பண்ணி விட்றவனும் இருக்கான், 7.5ல் பிடிக்காத காலேஜ் வந்து ஜென்ரலில் போகிறவன் இருக்கான். சரிங்களா? 7.5 மட்டுமே சார்ந்து நிறைய பேர் இருப்பாங்க. அது மையப்படுத்தி எடுத்து not allotted வந்தவங்களும் இருக்காங்க. 7.5ல not allotted வந்தவங்க இருக்காங்க. 7.5ல அதிகப்படியான சாய்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கம்மியான சீட்டு தான் இருக்குது. ஸோ சீட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஒருவேளை 7.5 இப்போ 1700 சீட் இருக்கிற இடத்துல 1000 சீட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அந்த 7.5% அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் 7.5% தான், 1000ல் 7.5% அப்படி. ஸோ சீட் இன்க்ரீஸ் பண்ணால் உங்களுக்கும் இன்க்ரீஸ் ஆகும். இப்போதைக்கு 16,000 சீட்டு என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ அதில் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். யார் நல்லா சாய்ஸ் ஃபில்லிங், லென்த்தியான சாய்ஸ் ஃபில்லிங் போட்டுட்டு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒருவேளை யாராவது 7.5 வேண்டாம் நான் ஜென்ரல் எடுத்துக்கிறேன்னா அந்த சீட்டும் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பேர் இருக்கீங்க. ஓசி கஷ்டம்தான். பிசி எம்பிசி வந்து பாதி சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிசிஎம் ஓகே, எல்லாத்துக்குமே கிடைக்கலனாலும் ஒரு முக்கால்வாசி சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்சிக்குமே பாதி சீட்டு தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏக்கு முழுசாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முழுசாக இல்லை, ஒரு முக்கால்வாசி 300 பேர். எஸ்டியில் 120 சீட்டுமே நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஸோ இதுதான் நிலவரம். 14,000 சீட்டு வச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அங்கேயே 0 0ன்னு காட்டும், உங்களால் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண முடியாது. ஸோ அதனால் மனம் தளராதீங்க. ஒருவேளை கிடைக்கலன்னா பரவாயில்ல, ஜென்ரலில் எடுத்துகிட்டு போயிருங்க. வேறு வழி கிடையாதுன்னா அப்படி எடுத்துகிட்டு போயிருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு 2 ஆப்ஷன். ஆனால் செகண்ட் ரவுண்டுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஓவரால் இதில் உங்கள் ரவுண்டில் நீங்கள் எவ்வளோ போட்டி போடுறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. உங்கள் போட்டியில் யாருக்கு கிடைக்கும், ஹாஃப் the chance யாருக்கு, முழு சான்ஸ் யாருக்குன்னு சொல்லிட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த ரவுண்டு 3. ரவுண்டு 3ல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 143லேருந்து 77.5 வரைக்கும் கூப்பிட்றாங்க. 18,922 ரேங்க்லேருந்து 46,848 வரைக்கும் கூப்பிட்றாங்க. 27,927 பேர் இருக்காங்க இந்த ரவுண்டில். எப்படி சார் சீட் கிடைக்கும்? செகண்ட் ரவுண்டுக்கே கிடைக்காதுங்கன்னா தேர்ட் ரவுண்டு கிடைக்குமா? எனக்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த வருஷம் எப்படி போக போகிறீங்க? ஏன்னா எல்லா வருஷமும் ஒரு 25,000 பேர் 30,000 பேர் தான் 7.5ல் இருப்பான். ஒரு 15,000 பேர் சீட் எடுத்துகிட்டு போயிடுவான். இங்கே 50,000 பேர் இருக்கான். ஸோ டோட்டலாக இவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 415 கஷ்டம் தான் கிடைக்கிறது. பிசியில் 7,874 பேர், ஒரு 2,000 பேர் 1,000 பேர்த்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்ல சாய்ஸ் பண்ணி பண்ணணும். சார் பயப்படுத்துறீங்க சார், நீங்கள் பயப்படுத்தலை, வாய்ப்புகள் இருக்கிறத சொல்கிறோம். கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை. 7.5ல் ஜென்ரல் எடுத்துருங்க. ஜென்ரலில் நல்ல கல்லூரி எடுத்துகிட்டு போங்க. ஆமாம், 4 வருஷம் ஃபீ இலவச கல்வி கிடைக்கலன்னா எப்படி சார் அப்படின்னு கேட்கலாம். பேசாமல் 7.5 கிடைக்கலன்னா எஜுகேஷன் லோன் எடுத்து ஜென்ரலே போயிருங்க. பட் 7.5 முயற்சி பண்ணுங்கள், முயற்சி பண்ண வேண்டாம்னு சொல்லல. பிசிஎம்மில் 811 பேர், எம்பிசியில் 10,602 பேர், கஷ்டம்தான். எஸ்சியில் 6,199 பேர், இதுவும் அதிகமாக இருக்காங்க. எஸ்சியில் 1,650 பேர், எஸ்டியில் 370 பேர். ஸோ போட்டி இருக்குதுங்க. ஸோ அதனால் தேர்ட் ரவுண்ட் மாணவர்களே மனம் தளராமல் நீங்கள் ஜென்ரல் எடுத்துகிட்டு போயிருங்க, ஒருவேளை அதில் கிடைக்கலனா. ஸோ மொத்தத்தில் 7.5 Reservation 3 ரவுண்ட்லேயும் போட்டி எப்படின்னு பார்த்தீங்க, கம்யூனிட்டி வைஸ். ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்க உங்கள் கம்யூனிட்டியில், கம்யூனிட்டி ரேங்க் வச்சு தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கம்யூனிட்டியில் ஓசியில் வேணால் general rank, general government rank வச்சு கிடைக்கும், இந்த ரேங்க் வச்சு கிடைக்கும். உங்கள் கம்யூனிட்டினா கம்யூனிட்டி சார்ந்த அந்த ரேங்க் வச்சு கிடைக்கும். ஓசி மாணவர்கள் ஜென்ரலில் வரனாலும் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்சளவு ட்ரை பண்ணுங்கள், சாய்ஸஸை நிறையா கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரீ கிடச்சா கிடச்சது தான். இலவச கல்வி 4 வருஷத்துக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லா கல்லூரிலையும் கிடைக்கும். அண்ட் மொத்தத்தில் உங்களுக்கு 48,000 ரூபா அந்த தமிழ் புதல்வன் திட்டம், சாரி ஆமாம், அதுக்கப்புறம் வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதுலெல்லாம் உங்களுக்கு 48,000 ரூபா மொத்தமாக கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு கிடைக்கும். ஸோ தயவு செய்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்றாதீங்க. விட மாட்டேங்கன்னு தெரியும், இருந்தாலும் என்னுடைய இது நான் சொல்லிட்டேன். 7.5 Reservation பொறுத்த வரைக்கும் 2 சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆகும். இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது அன்றைக்கி வந்து நான் 7.5ல் பண்ணி காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ எனிவே ஜென்ரல் இருக்கிறவங்க கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. 7.5ங்கிறது தனி, ஜென்ரல் கவுன்சிலிங் மட்டுமே அட்டன் பண்ணுறவங்க கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஏன்னா ஜென்ரல் 7.5 4 ரேங்க் இருக்கும், ஜென்ரலுக்கு 2 ரேங்க் இருக்கும். Government general rank, community rank, government general rank, government community ரேங்க்னு இருக்கும். 4 ரேங்க் இருக்கும். கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஜென்ரல் கவுன்சிலிங் தனியாக, 7.5 தனியாக பண்ணணுங்கிறனால, அதாவது ஒரே நாளில் பண்ணுவீங்க. Round 1 14லேருந்து 16 வரைக்கும், ரவுண்ட் 2 26லேருந்து 28 வரைக்கும், ரவுண்ட் 3 I think 6 to 8 நினைக்கிறேன், தெரியல. பட் 3 ரவுண்டும் அந்த ஜென்ரல் கவுன்சிலிங் நடக்கும்போது அந்த டைமில் தான் பண்ணணும், தவிர வேறு எந்த டேட்டுமே கிடையாது. அந்த டேட்டில் 2 சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி நீங்கள் பண்ணணும். 2 அலாட்மெண்ட் கிடைச்சாலும் கிடைக்கல, ஒரு அலாட்மெண்ட் கிடைச்சா கிடைக்கலாம். அது நீங்கள் உங்களுடைய சாய்ஸஸை பொறுத்து. 2 அலாட்மெண்ட் கிடச்சுன்னா எது விருப்பமோ அதை எடுத்தால் போதும், அவ்வளோதான். இப்படி தான் நடக்கும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேத்துக்கு போய் சேரட்டும். Thank you.